ஹாய் வீவர்ஸ், நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குது நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். நம்ம பாவை பார்த்தீங்கன்னா ஒரு காம்படிஷனில் வந்து நம்ம சேர்ந்துருக்காங்க. அதனால் நம்ம இந்திராணி கிட்ட வந்து கேட்குறாங்க, எனக்கு கதை சொல்லி தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இந்திராணியும் நாளைக்கு நீ கதை சொல்ல போறியா அப்படின்னு சொல்லும் போது பாவையும் ரொம்பவே சந்தோஷமா அப்படின்னு ஆமான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் நம்ம இந்திராணி என்ன கதை சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது அவங்களுக்கு ஒரு கதை வந்து அவங்களோட வாழ்க்கையில் நடந்த அந்த சம்பவம் ஞாபகம் வருது. அந்த சம்பவத்தை நம்ம பாவைக்கு சொல்லித்தராங்க. அதனால் பாவையும் அதை கேட்டுக்கிட்டு கற்றுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்த நம்ம எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. பாவை சொல்கிறத பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. நாளைக்கு போய் நீ வந்து இந்த கதையை சொல்லிட்டு ப்ரைஸ் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி ரொம்பவே சந்தோஷத்தோட பாவை கிட்ட சொல்கிறாங்க. பாவையும் சரின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் ஆனதுக்கப்புறம் நம்ம பாவை வந்து ஸ்கூலில் போயிட்டு அந்த காம்படிஷனில் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கதையை பற்றி எல்லார்கிட்டேயும் சொல்லும் போது எல்லாருமே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக அந்த கதையை பற்றி கேட்குறாங்க. அதில் ஒருத்தவங்க யாரோ ஒருத்தவங்க அந்த வீடியோவை எடுத்து சோஷியல் மீடியாவில் பரப்பிடுறாங்க. இந்த கதை மூலயமா பார்த்தீங்கன்னா நம்ம பாவைக்கு முதல் பரிசு கிடைக்கிது. இதை பார்த்த நம்ம இந்திராணி ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு அந்த இடத்துல செழியனும் வந்திருக்காங்க. நம்ம பாவை சொல்கிறத பார்த்துட்டு செழியனும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வியந்து போயிடுறாங்க. பாவை இந்த அளவுக்கு மாறிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேப்பரில் சோஷியல் மீடியாலலாம் வரும்போது நம்ம உதய பெருமாள் இதை பார்த்துட்டு எல்லாரையும் வீட்டில் இருக்கவங்கள கூப்பிட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி பாவை சொன்ன கதை ரொம்பவே ஃபேமஸ் ஆயிடுச்சு இந்திராணி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட சொல்லிட்டு இருக்கும்போது இந்திராணியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதை வந்து நம்ம வர்மா இது எதிர்ச்சியாக வந்து பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு நம்ம வர்மா பார்த்தீங்கன்னா ரொம்பவே யோசிக்கிறாங்க, இந்த கதையை பற்றி இந்த இந்திராணிக்கு தெரிஞ்சிருக்குன்னா அப்போ அந்த போலீஸ்காரியை பற்றியும் இவளுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவ நார்மலாக கேட்டால் சொல்ல மாட்டா, இவ ஏதாவது ஒரு விஷயத்தில் இவளை நம்ம மடக்குனா மாத்திரம்தான் சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம பாவையை ஸ்கூலில் போயிட்டு கடத்திடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அயலி போகிறாங்க பாவையை கூப்பிட்றதுக்காக. அந்த இடத்துல நம்ம பாவை பாப்பா இல்லை. அதனால நம்ம பாவை பாப்பா காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணிக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் பாவை வந்து கூட்டிகிட்டு போயிட்டீங்களா அப்படின்னு கேட்கும் போது இல்லை அயலி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி அண்ணி நான் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. திருப்பியும் வந்து நல்லா எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. ஆனால் எங்கேயுமே பாவை இல்லாதனால நம்ம அயலி ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. மறுபடியும் வந்து இந்திராணிக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அண்ணி பாவை எங்கேயுமே இல்லை, நீங்கள் யாராவது கூட்டிகிட்டு போனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் கேளுங்க அப்படின்னும் போது எல்லார்கிட்டையும் கேட்கும்போது பாவையை யாருமே கூட்டிகிட்டு வரல. இதனால நம்ம இந்திராணி ரொம்பவே அதிர்ச்சி ஆகிட்டு அந்த இடத்துல அழுதுகிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திராணிக்கு நம்ம வர்மா ஃபோன் பண்ணுறாங்க. வர்மா ஃபோன் பண்ணிட்டு நம்ம இந்திராணி எடுத்துட்டு யாருன்னு கேட்கும் போது இந்த மாதிரி நான் வர்மா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும் போது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
நீ சொன்ன கதைக்கும் உங்கள் அப்பனுக்கும் எனக்கும் அந்த போலீஸ்காரிக்கு மட்டும்தான் தெரியும் இந்த கதையோட உண்மை என்ன அப்படின்ட்டு. அப்போ இந்திராணி கிட்ட வர்மா கேட்குறாங்க, அந்த போலீஸ்காரி யாரு, அது யாருன்னு உனக்கு தெரியும், அவளை பற்றி உனக்கு தெரியும், அவள் எங்கே இருக்கான்னு உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணியை ரொம்பவே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்திராணி அழுதுகிட்டே சொல்கிறாங்க, எனக்கு அவங்கள பற்றி தெரியாது, நான் இது வந்து எதர்ச்சியாக சொன்ன கதை தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வர்மா கிட்ட சொல்கிறாங்க. வர்மா வந்து எவ்வளோ சொல்லியும் வந்து நம்ம இந்திராணி சொல்லி கேட்கவே இல்லை. ஆனாலும் நம்ம வர்மா வந்து இந்திராணியை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீ சொல்கிற வரைக்கும் உன் பொண்ணு உன்கிட்ட வந்து சேர மாட்டா, நீ மட்டும் அந்த உண்மையை மட்டும் நீ சொன்னீன்னா கண்டிப்பாக உன் பொண்ணை நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்மா சொல்லிட்டு அந்த ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இதனால ரொம்பவே வந்து மன உளைச்சல் ஆயிட்டு இந்திராணி அழுகுறாங்க. அப்போ தான் வந்து நம்ம அயலி கேட்குறாங்க, நீங்கள் அண்ணி அந்த ஃபோனில் யார் உங்ககிட்ட பேசினா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இந்த வர்மா தான் பேசினா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அயலிக்கு டவுட்டு வருது, இந்த கதையில் நம்ம அம்மாவும் இணைஞ்சிருக்காங்க, அப்போ அண்ணியோட அப்பாவுக்கும் நம்ம அம்மாவுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அயலி ரொம்பவே வந்து குழப்பத்தில் இருக்காங்க. அப்போ சிவா கிட்ட போய் சொல்கிறாங்க, சிவா இந்த கதையில் வர கேரக்டர் போலீஸ்காரங்க தான் எங்கள் அம்மா, அப்போ அண்ணியோட அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் என்ன சம்மந்தம்னு எனக்கு தெரியல, அப்போ இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அயலி வந்து சிவா கிட்ட சொல்கிறாங்க. நீ கவலைப்படாத அயலி, கண்டிப்பாக நம்ம வந்து இதில் இருக்க உண்மையை நம்ம கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிக்கலாம், நீ எதுக்கும் கவலைப்படாத, உங்கள் அம்மா அப்பா உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவாவும் சொல்கிறாங்க. நம்ம அயலியுமே நம்புறாங்க, நம்ம அம்மா உயிரோட தான் இருக்காங்க, அப்போ இதை பற்றி இந்திராணி அன்னைக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அயலிக்கு இந்திராணி மேலே டவுட் வந்துடுது. அதனால இந்திராணி கிட்ட போய் கேட்குறாங்க, அண்ணி அந்த கதையில வர அந்த போலீஸ்காரங்க யாரு, அந்த கதையில வர வில்லன் யாருன்னு கேட்கும் போது நம்ம இந்திராணி அவங்க ஒரே பதட்டத்தோடு சொல்றாங்க, இந்த மாதிரி அந்த கதையில வர நல்ல சக்தி தான் எங்க அப்பா, அதுல வர வில்லன் தான் வர்மா அப்படின்னு சொல்லும் போதுமே நம்ம அயலிக்கு ஒண்ணுமே புரியலை, என்ன சொல்றாங்க. அப்ப நம்ம அம்மாவை பத்தி உங்ககிட்ட கேட்கலாமா அப்படின்னு நினைக்கும் போது நம்ம அயலி இப்போ நம்ம கேட்கக்கூடாது, இப்போ நம்ம மட்டும் கேட்டோம்னா நம்ம அன்னைக்கு ஆல்ரெடி நம்ம மேலே ஒரே டவுட்டாகவே இருக்குது, அப்போ இது உறுதியாயிடும் நம்ம போலீஸ் தான் அப்படின்றத இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டிப்பாக இதுக்கெல்லாம் வந்து நம்ம பாவையை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த உண்மையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். கூடிய சீக்கிரத்தில் இந்திராணி அண்ணிக்கிட்ட பேசினா இந்த உண்மைக்கு கண்டிப்பாக விடை கிடைக்கும், நம்ம அம்மாவும் எங்கே இருக்காங்க அப்படின்றத அவங்க தெரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து பாவையை இந்த வர்மா கடத்திட்டான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க இந்திராணி. இதெல்லாம் கேட்ட நம்ம சிவா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக பாவையை நம்ம காப்பாற்றிடலாம், நீங்கள் எதையை பற்றி யோசிக்காதீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவா வந்து நம்ம இந்திராணிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க.
வீட்டில் எல்லாருமே ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. ஒரு பக்கம் கபிலன் வந்து எதுக்கு வர்மா வந்து பாவையை கடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பாவை ரொம்பவே பதட்டத்தோடு இருக்காங்க. நம்ம கபிலனும் என்னதான் இருந்தாலும் அக்கா பொண்ணாச்சே, அந்த ஒரு பாசம் இருக்க தானே செய்யும். இன்னும் அவன் வந்து ஒரு சூழ்நிலையால தான் வந்து இந்த வர்மா கிட்ட மாட்டிட்டு இருப்பானே கண்டிப்பாக வந்து இந்த குடும்பத்தை பழிவாங்கணுன்ட்டு ஒரு நாளும் வந்து செழியன் நினச்சிட்டு இருக்கவே மாட்டாங்க. பாவையை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவங்களும் யோசிச்சுட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அயலி சிவா என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா அதிரடியாக இறங்குறாங்க அந்த இடத்துல. இந்த மாதிரி பாவை நம்ம வர்மா இருக்கிற இடத்த ட்ரேஸ் பண்ண சொல்லி நம்ம போலீஸ்காரங்களுக்கு எல்லாருக்கும் தகவல் சொல்லிடுறாங்க. அவங்களுமே வர்மா இருக்கிற இடத்த வந்து ட்ரேஸ் பண்ணிடுறாங்க. உடனே எல்லாருக்கும் வந்து அலர்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து நான் சொல்லும் போது அந்த தீப்பந்தத்தை தூக்கி காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அயலி சிவா சொல்கிற மாதிரி அங்கே இருக்கிற போலீஸ்காரங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க சொல்லும் போது அந்த தீப்பந்தத்தை தூக்கும் போது கரெக்டாக பாவையும் என்ன பண்ணுறாங்கன்னா விசில் அடிக்கிறாங்க. அந்த விசில் சத்தத்தை கேட்டு எல்லாருமே அலர்ட் ஆகிட்டு பாவையை கண்டுபிடிச்சிடுறாங்க. பாவையை கண்டுபிடிச்சி நம்ம வர்மா கிட்ட இருந்தும் மீட்டுறாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் பார்த்த நம்ம பாவை அயலியும் சிவாவும் தான் காப்பாத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம அயலி சிவா வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க பாவையை. அப்போ இந்திராணி அழுதுகிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் பாவையை பார்த்துட்டும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பாவை கிட்ட கேட்குறாங்க, உன்னை யாரு காப்பாத்துனது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பாவை சொல்கிறாங்க, என்னை காப்பாத்துனது அயலி சிவா தான் அப்படின்னு சொல்லும் போதுமே அவங்களுக்கு ஒரு டவுட் வந்துடுது. ஒரு பக்கம் அவங்க பாவையை காப்பாற்றின ஒரு சந்தோஷம்னாலும் ஒரு பக்கம் போலீஸாலேயே செய்ய முடியாத காரியத்தை அயலி சிவா எப்படி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அயலி மேலேயும் சிவா மேலேயும் டவுட் வந்துடுது. இந்த பக்கம் நம்ம அயலிக்கு அவங்க அம்மா பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரே ஆவலாகவே இருக்காங்க. எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம அயலியோட அம்மாவை பற்றி இந்திராணிக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. இல்லைன்னா அயலியோட அம்மாவை காப்பாற்றி இந்திராணி எங்கேயாவது ஒரு இடத்துல சேஃபாக வச்சுருக்கணும். ஏன்னா வர்மா அவங்கள பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது பண்ணிடுவான்றதுக்காகவே அவங்கள எங்கேயாவது சேஃபாக வச்சுருக்கணும். அப்படி தான் அந்த கதையை கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட கமெண்ட்களை என்னோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படியே வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணிட்டு போங்க. Thank you.